வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த மாநில மாணவர் அணி தலைவர் வேற யாரு, நம்ம அண்ணாத்த தான். ராஜீவ் காந்தி அவர்கள் அண்மையில் விகடன் தளத்துக்கு அந்த யூடியூப் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. ஒரு அரை மணி நேரம் இருக்கும். அந்த அரை மணி நேர பேச்சை பார்த்தவங்க ராஜீவ்காந்தியோட உண்மையான சுய ரூபத்தை உணர்ந்துக்குவாங்க. ஏன்னா அவ்வளவு வன்மம், அவ்வளவு காழ்ப்புணர்ச்சி, அவ்வளவு தனிநபர் தாக்குதல், அவ்வளவு கீழ்த்தரமான ஒரு பேச்சா அந்த அரை மணி நேர அந்த பேட்டி இருந்துச்சு. நான் திரும்ப விகடனுக்கு போய் அடுத்த நாள் ஒரு பேட்டி கொடுத்தேன். அந்த பேட்டி ஒட்டுமொத்தமாக 54 நிமிஷம். ஒட்டுமொத்தமாக பேட்டி 54 நிமிஷம். நான் எந்த இடத்தையும் தனிநபர் தாக்கல் கொடுக்காம, அவதூறாக பேசாமல், உரிமையில் பேசாமல், நான் கருத்திலாக அரசியலாக பேசினேன். 54 நிமிஷம் பேசினேன். ஆனால் கெடு வாய்ப்பாக வந்து 30 நிமிஷம் தான் போட முடியுங்கிறதுனால 24 நிமிஷம் வரைக்கும் அதில் துண்டாயிடுச்சு, அதை தூக்க வேண்டியதாயிடுச்சு. அதனால் 30 நிமிஷம் என்னோட பேச்சு தான் அதில் வந்துச்சு, விகடனில் வந்துச்சு. அதனால் நம்ம வலையொலியில் கொஞ்சம் கூடுதலாக பேசலாம்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் தனியாக ஒரு பதிவு. ராஜீவ்காந்தி வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து நாகரிக பாடம் எடுத்துக்கொண்டிருக்காரு. முதல்ல இந்த சம்பவங்கள் எங்கே தொடங்குது அப்படின்னு பேசுவோம். அதாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பரப்புரையின் போது அண்ணன் seeman அவர்கள் பேசுகிறாங்க. பேசுகிறப்ப சொல்கிறாங்க, திமுகவில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் நம்ம உறவுகள், அவங்கள வந்து காயப்படுத்தும் விதமாகவோ அவங்கள வந்து நக்கல் நையாண்டி செய்யும் விதமாகவோ பேச வேண்டாம், கருத்தியலாக அரசியலாக வாதங்களை எடுத்து வைப்போம் அப்படின்னு பேசுகிறாங்க. இது ஒரு நாள் பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாங்க. அதுக்கும் பிறகு இன்னொரு நாள் பொதுக்கூட்டத்தில் கூட கண்ணிய குறைவாக யாரும் பேசிடக்கூடாது, யாரும் வந்து கடுமையாக பேசிடக்கூடாது, நானும் சில இடங்களில் கடுமையாக பேசுகிறேன், ஆனால் வந்து நம்மளை நாமே செதுக்கி கொண்டு நம்மளை நாமளே வந்து சரியாக வந்து வளர்த்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து அவ்வளோ பெருந்தன்மையாக அந்த இடத்துல பேசுவாங்க. அப்படி பேசின அண்ணன் seeman வந்து கடுமையாக பேச வேண்டிய நிலைக்கு நிர்பந்தத்துக்கு தள்ளினது யாருன்னா இந்த திமுக அரசு தான். அண்ணன் saattai duraimurugan கைது செய்யப்படுறாங்க. அந்த கைதே வந்து ஒரு மோசடித்தனமான ஒன்று. பழிவாங்கும் போக்கோடு அவர் கைது செய்ய முற்படுறாங்க. கைது செய்ய முற்படுறப்ப அதில் வந்து பின்பற்ற வேண்டிய சட்ட விதிகளை பின்பற்றலை. அவரோட அலைபேசிக்கும் இந்த வழக்குக்கும் சம்மந்தமே கிடையாது. மேடையில் பேசுறதான் வழக்கு. ஆனால் அலைபேசியை பறித்து வைத்துக்கொண்டு அதுலேருந்து ஒவ்வொரு ஒளிநாடாவை எடுத்து சட்ட விரோதமாக அதை இன்னொருத்தட்ட கொடுத்து சமூக வலைதளங்களில் 10 நாள் வரைக்கும் பரப்புறாங்க. அதை அங்கே திருச்சி காவல்துறை அதிகாரியாக இருக்கக்கூடிய வருண்குமார் வந்து அப்படியே ரசிக்கிறாரு. இந்த அயோக்கியத்தனங்கள் அரங்கேறிய பிறகுதான் வலிமையாக கடுமையாக சாட வேண்டிய நிலைக்கு நாம் தள்ளப்பட்டோம். இல்லைன்னா அவ்வளோ கடுமையாக கூட நாம் தமிழர் கட்சி அந்த இடத்துல பேசியிருக்காது. கொஞ்சம் என்ன சொல்றது, அவ்வளோ கடுமையான வார்த்தைகள் கூட வந்திருக்காது. அதுக்கு காரணம் யாருன்னா, அதுக்கு விதை போட்டது யாருன்னா திமுக தான்.
அதுல திடீர்னு திமுகவிலிருந்து இன்னைக்கு நாகரிக பாடம் எடுக்க கிளம்புறாங்க. அதுவும் ராஜீவ்காந்தி கிளம்புறாரு. அதுதான் கூத்து. திமுகவுக்கு நாகரிகம் அதை பத்தி பேசுவதற்கெல்லாம் எந்தவித தார்மீகமோ தகுதியோ கிடையாது. ஏன்னா திமுகங்கிறதே ஒரு ஆபாச கூடாரம் தான். இன்னைக்கு வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்காரு, சைதை சாதிக்குன்னு ஒருத்தர் இருக்காரு. இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியும் சைதை சாதிக்கும் எவ்வாறு பேசுறாங்கன்னா, ஆபாசம் கலக்காது, தனிநபர் தாக்குதல் இல்லாது, வரசம் இல்லாது, வைக்கிரம் இல்லாது ஒரு மேடை பேச்சு கூட அவங்களால பேசி முடிக்க முடியாது. அவங்க பேச்சு முழுக்க ஆபாசம் தான், ஆபாசம் நிரம்பி இருக்கும். இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சைதை சாதிக்கலாம் எச்ச சொச்சம். ஏன்னா அதற்கு முன்பாகவே போன தலைமுறையிலேயே தீப்பொறி ஆறுமுகம், நல்ல நடராஜன், வெற்றி கொண்டான் அப்படின்னு பல பேச்சாளர்கள் இருந்தாங்க. இன்னைக்கு 10 மணிக்கு பொதுக்கூட்டம் முடிஞ்சிடும். அன்னைக்கு விடிய விடிய பொதுக்கூட்டம் நடக்கும். அப்போ 11 மணிக்கு மேலே வந்து பெண்கள்லாம் வீட்டுக்கு போக சொல்லிடுவாங்களாம். போக சொல்லிட்டு அவ்வளவு கடுமையாக மேடைகளில் பேசுவாங்க. அது எல்லாமே ஆபாசமாக இருக்கும். இந்த தீப்பொறி ஆறுமுகமாக இருக்கட்டும், நல்ல நடராஜனா இருக்கட்டும், இல்லை வெற்றி கொண்டானா இருக்கட்டும், இவங்கெல்லாம் அந்த ஆபாச பேச்சுகளாலே அறியப்பட்டாங்க. அப்போ அதை தொழில்முறை பேச்சாகவே அன்னைக்கு திமுக வச்சிருந்துச்சு. அந்த திமுக இன்னைக்கு நாகரிக பாடம் எடுக்குது. 2006 2011 ஆட்சி காலம், திமுகவோட அரசு, திமுகவோட ஆட்சி, ஐயா கருணாநிதி முதலமைச்சரா இருக்காங்க. அந்த சமயத்துல ஜெயலலிதா அம்மையார் வந்து கொடுத்த அறிக்கைகள்ல இல்ல அவங்க பேசுற பேச்சுக்கள் எல்லாம் ஒரு வார்த்தையை தொடர்ச்சியா பயன்படுத்துவாங்க. மைனாரிட்டி திமுக அரசு அப்படின்னு பயன்படுத்துவாங்க. மைனாரிட்டி திமுக அரசுன்னு ஏன் பயன்படுத்துறாங்க அப்படின்னா, உண்மையிலேயே மைனாரிட்டி அரசு தான், பெரும்பான்மை இல்லாத இன்னைக்கு பாஜக கூட்டணி கட்சிகளோட தயவுல எப்படி இயங்குதோ அதே போல அன்னைக்கு திமுக கூட்டணி கட்சிகளோட தயவுல தான் 2006ல 2011 வரைக்கும் இருந்துச்சு. அப்ப அந்த சமயத்துல அந்த ஆட்சி உண்மையிலேயே மைனாரிட்டி ஆட்சி தான். மைனாரிட்டி ஆட்சியை மைனாரிட்டி ஆட்சின்னு சொன்னதுக்காக கருணாநிதி என்ன சொன்னார்னா, இனிமே இந்த ஆட்சியை மைனாரிட்டி ஆட்சின்னு சொன்னா நான் ஜெயலலிதாவை திருமதி ஜெயலலிதான்னு சொல்லுவேன், செல்வி ஜெயலலிதான்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னாரு. அந்த ஆட்சி மைனாரிட்டி ஆட்சி தான், யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. அதை மைனாரிட்டி ஆட்சின்னு சொன்னா திருமதி ஜெயலலிதான்னு சொல்லுவேன், செல்வி ஜெயலலிதான்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு வக்கிரமாக தனிநபர் தாக்குதல் தொடுத்தார் ஐயா கருணாநிதி அவர்கள். இதை செய்கிற போது அவருக்கு வயசு 80 வயதை கடந்துட்டார். அப்ப 80 வயதை கடந்த பிறகும் ஐயா கருணாநிதியோட முதிர்ச்சியோட லட்சணம் இதுதான். ஐயா பெரியார் அவர்கள் வந்து அண்ணாவை நோக்கி பேசுறாரு, இந்த மகனே அப்படின்னு பேசிடுறாரு, இந்த மகனேன்னு சொல்லி கடுமையாக பேசிடுறாரு. அண்ணாவிட்ட கேட்கிறப்ப நாங்க வந்து அவரை தந்தைங்கிறோம், அவர் இந்த மகனேன்னா நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு அண்ணா கேட்கிறாரு. அப்படி வந்து இங்க வந்து இயல்பாவே இருந்துச்சு, ஆபாசம் வைக்கிறமெல்லாம் திமுக இயல்பாவே இருந்துச்சு. அந்த திமுகவில் இருந்துகிட்டு தான் இன்னைக்கு நாகரிக பாடம் எடுத்துட்டு இருக்காரு ராஜீவ்காந்தி. சரி, அந்த திமுகவோட விட்டுருவோமே, நம்ம ராஜீவ்காந்தியோட லட்சணம் என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு 2-3 காணொலிகளை போடலாம்னு நினைக்கிறேன். நான் வந்து இதை ஐபிசி தமிழ் பேட்டிலையும் நான் அதை போட்டு காமிச்சேன், அதில் அவங்க தூக்கிட்டாங்க. விகடன்லையும் போட்டேன், அவங்க தூக்கிட்டாங்க. இப்போ நம்ம வலையொலியில யாரும் தூக்க முடியாது, நம்மளே போடலாம்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு பேசுனதை பார்ப்போம்.
சீமா பிறந்துட்டா 3 பொண்டாட்டி கட்டலாமா அப்படின்னு.
எப்படி முஸ்லீமா பொண்டாட்டா 3 பொண்ணா பொண்டாட்டி கட்டலாமா? அது தாயா முத்தலாக் கொண்டு வந்து தடை சட்டம் மோடி கொண்டு வந்திருக்காங்க. கருணாநிதி முஸ்லீம் மாடாங்கிற கேள்வி யாரும் கேட்கல. அவர் மட்டும் எப்பறம் 3 பொண்டாட்டி கட்டி 4வது பொண்டாட்டி குஷ்புக்கு ஆட்டையை போட்டு.
கருணாநிதி குறித்து 3 பொண்டாட்டி நாலாவதா சொல்லி ஒரு நடிகையும் பாஜகவோட நிர்வாகியான ஒருத்தரை இணைச்சு பேசுறாரு. அதுவும் இல்லாம இன்னொரு பேச்சு, அதுல வந்து முரசொலி மாறன எப்படி பேசுறாரு அப்படின்னா, இந்த திரைப்படத்துல ஒரு மலினமான காட்சி இருக்கும். என்னன்னா, அக்கா வச்சு பேக்கரி வாங்கினாரு அப்படின்னு வடிவேல் பட நகைச்சுவை, அதை ஒப்பிட்டு முரசொலி மாறனை பேசுறாரு. ஆ ராசாவையும் கனிமொழியும் இணைச்சு கொச்சையா பேசுறாரு. ஆ ராசாவை வந்து ஆ ராசாவை கருணாநிதியோட மருமகன் அப்படின்னு பேசுறாரு. தெலுங்கு முதலியார் அண்ணாங்கிறாரு. தெலுங்குன்னு சொன்னா ஒரு மொழியை சொல்றாருன்னு சொல்லலாம், முதலியார்னு சாதியை சொல்றாரு. இப்படி எவ்வளவு கீழ்த்தரமா பேச முடியுமோ அவ்வளவு கீழ்த்தரமாக பேசிய பேர் வழிதான் இந்த ராஜீவ் காந்தி. நாம் தமிழர் கட்சியில அந்த பாணியை யாரும் பின்பற்றலை. யாரும் பின்பற்றாத பாணியை பின்பற்றியவர் இந்த ராஜீவ் காந்தி. அன்னைக்கு சக்கர நாற்காலி சதிகாரன் அப்படின்னு நாடு முழுமைக்கும் பேசினார், மாநிலம் முழுமைக்கும் பேசினார். மன்மோகன் சிங்க மயிர் காத்த மாவீரர் அப்படின்னு பேசினார். இப்படி என்னென்னமோ பேசினார். அன்னைக்கு அவ்வளவு தனிநபர் தாக்கல் தொடுத்துட்டு முரசொலி மாறின குடும்பத்தை பேசி, ஆ ராசா கனிமொழி இணைச்சு பேசி, அப்புறம் வந்து ஒரு நடிகையையும் ஐயா கருணாநிதி இணைச்சு பேசி எவ்வளவு வைக்கிரமா பேச முடியுமோ எல்லாம் பேசியிருக்காரு. அந்த பேச்சு சமூக வலைதளங்களை கொட்டி கிடக்கு. இதே போல நிறைய இருக்கு. இன்னைக்கு அவர் வந்து யோக்கிய பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் வந்துகிட்டு நாகரிகம் நாகரிகம் ஆபாசமா பேசுறாங்க. உன்னை விட ஆபாசமான பேச்சா யாராவது உண்டா? நீ அவ்வளவு மேடையில பேசியிருக்க. நான் அதிகப்படியாக ராஜீவ்காந்தியோட பொதுக்கூட்டங்களை பங்கேற்று பேசியிருக்கேன். அவர் பேசுறப்ப எப்படி பேசுவார் அப்படின்னா, ராபின்சன் பூங்காவிலே கொட்டுகிற மலையிலே அன்றைக்கு அறிஞர் அண்ணா கட்சியை தொடங்கினார். ஏன்னா பெரியார் வந்து ரெண்டாவது பொண்டாட்டி கட்டிட்டார்னு. திமுகவில் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகளே இப்போது சொல்லுங்கள், உங்கள் தலைவர் கருணாநிதிக்கு ஒரு நடிகையை சொல்லி அவர்களோடு சேர்த்து எத்தனை பொண்டாட்டி அப்படின்னு ஆரம்பிச்சு அங்கே ஒரு இடைவெளி விட்டு அதுக்கு பிறகுதான் பேச்சை தொடங்குவார். இதுதான் ராஜீவ்காந்தியோட பாணி. பல மேடைகள்ல இதை திரும்ப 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 பேசியிருக்காரு. அந்த ராஜீவ்காந்தி இன்னைக்கு திமுக போய் ஐக்கியமாயிட்டு எந்த திமுகவை திட்டினாரோ, எந்த கருணாநிதி ஐயாவை திட்டினாரோ, எந்த அந்த குடும்பத்தை திட்டினாரோ அந்த குடும்பத்திலே மானங்கட்டு போய் அங்கே சரணடைஞ்சிட்டு அவர் நாகரிகம் அப்படின்னு பேசுறாரு. எதை பேச ராஜீவ்காந்திக்கு யோகியதை இருக்குது? அவர் சொல்றாரு வசூல் ராஜாவான். என்ன அயோக்கியத்தனம் அதெல்லாம்? அயோக்கியத்தனமான பேச்சு இல்லையா? நாம் தமிழர் கட்சி எளிய மக்களின் கட்சி. ஆம் ஆத்மின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் பேர் வச்சார், எளிய மக்களின் கட்சின்னு. உண்மையான எளிய மக்களின் கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி தான். இந்த கட்சியில மாவட்ட மாநில பொறுப்புல இருக்க யாரும் பெரிய பின்புலம் கொண்டவங்க இல்லை. வாரம் முழுக்க வந்து உழைச்சு தங்களுக்கு குடும்பத்துக்காக உழைச்சிட்டு வீட்டுக்காக உழைச்சிட்டு வார இடையில இனத்துக்காக கட்சி வேலை செய்யறாங்க.
அப்படி எளிய மக்களால் கட்சி கட்டப்படுது. வெளிநாட்டுல வாழக்கூடிய உறவுகள் வந்து அங்க போன பிறகு அந்த நாட்டை பார்க்குறப்ப நம்ம இந்த நாடு அவ்வளவு அருமையா இருக்கே, நம்ம நாடு எவ்வளவு மோசமா இருக்கு, நம்ம மாநிலம் ஏன் மோசமா இருக்குன்னு உணர்ந்து, அப்போ ஒரு நல்ல அரசியல் தமிழ்நாட்டுல மலர்ந்திருந்தா நாம இந்த வெளிநாட்டுக்கு வந்து இவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய நிலைமை வந்திருக்குமாங்கிறத உணர்ந்து அவங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை பார்த்து அதுல வந்து தன்னை இணைத்து கொண்டு நம்மளால களத்துல போய் வேலை செய்ய முடியல, நம்ம உழைப்புல ஒரு துளியை கொடுப்போம் அப்படின்னு தங்களால் முடிஞ்ச தொகையை வந்து நான் களத்துக்கு வர முடியல, களத்தை நிற்கிற நீங்க இந்த தொகையை பயன்படுத்திக்கிட்டு எரிபொருள் செலவோ, சாப்பாட்டு செலவோ, இல்லை மேடை செலவோ, இல்லை ஒளி வாங்கி ஒளிபெருக்கி செலவோ, இல்லை சுவரட்டிக்கு செலவோ, இல்லை துண்டடிக்கு செலவோ ஏதாவது கொண்டு பயன்படுத்திங்கன்னு அவங்க தங்களால் முடிஞ்ச தொகையை வந்து அளிக்கிறாங்க. அதை வசூல் ராஜா அப்படின்னு நக்கல் பண்ணிட்டாரு. இதுல வந்து பாஜக கண்டுக்க மாட்டேங்குதான். 2014 வரைக்கும் காங்கிரஸ் அரசு இருந்துச்சு. அதுல 2013 வரைக்கும் திமுக அங்கம் வகிச்சு. நாம் தமிழர் கட்சி 2010 தொடங்கப்பட்ட கட்சி. அப்ப 4 ஆண்டு காலம் நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டு 4 ஆண்டு காலம் வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சி மத்தியில வருமான வரித்துறை இருந்துச்சு, அமலாக்கத்துறை இருந்துச்சு. அப்ப என்ன பண்ணிருந்தீங்க? உங்க திமுக காங்கிரஸ் அரசு, உங்க காங்கிரஸ் மத்திய அரசு அமலாக்கத்துறையை, வருமான வரித்துறையை, இல்ல வந்து மத்திய புலனாய்வுத்துறையை நாங்க முறைகேடா பணம் பெற்றிருந்தோம்னா அனுப்பியிருக்க வேண்டியதானே, அனுப்பியிருக்க வேண்டியதானே. அப்ப யார் வசூல் போடுறா? வசூலை போட்டது திமுக. தேர்தல் பத்திரங்கள், எலக்ட்ரோ பாண்ட்ஸ், அதை ஏற்க முடியாது, உச்சநீதிமன்றம் வந்து அதை ரத்து பண்ணதை வரவேற்கிறோம்னு ஐயா ஸ்டாலின் சொன்னாங்களே. தேர்தல் பத்திரங்கள் முறையில அதிகப்படியாக பணம் பெற்ற கட்சி அது. தேசிய கட்சியில பாரதிய ஜனதா, மாநில கட்சியில திமுக. லாட்ரி மார்டின்ட்ட 400 கோடி வரைக்கும் பெற்றிருக்காங்க. லாட்ரி மார்டின் ஒருத்தட்ட. அந்த லாட்ரி மார்டின் யாரு? உழைக்கும் மக்களோட அந்த அறியாமையை பயன்படுத்தி இந்தியா முழுக்க லாட்ரி விற்கக்கூடியவர். இங்க இணைய சூதாட்டம் நடத்தி பல குடும்பங்கள் நடுத்தருக்கு வந்துச்சு, பல பேர் தற்கொலை பண்ணி செத்து போனா அந்த லாட்டரி மார்டின்ட்ட தேர்தல் பத்திரங்கள் முறையில 400 கோடி, அந்த கோடிகளை வாங்கி திமுக ஏன் குவிச்சிச்சு? யார் வசூல் பண்ணா? இந்த தேர்தல் பத்திரங்கள் முறையில நாம் தமிழர் கட்சி ஒரு ரூபா காசு பெறல. ஆனா திமுக எவ்வளவு வசூலை போட்டிருக்கு? இந்த வசூலை மட்டுமா போட்டிருக்கு, ஊரடிச்சு உலையில போட்டிருக்கு. உங்க சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி புலசிறையில் இருக்காரு. புலசிறையில எதுக்காக இருக்காரு? உப்பு சத்தியாகிரகம் பண்ணிட்டு உள்ள போயிருக்காரா? எதுக்காக? படிச்ச பிள்ளைகள் எல்லாம் தாங்க அரசு பணிக்கு போகணுங்கிறப்ப நீ லஞ்சம் கொடுத்தாதான் நீ அரசு பணிக்கு போக முடியும், பேருந்துல நடத்தனாக முடியும், ஓட்டுநராக முடியும் சொல்லி போக்குவரத்து அமைச்சரா இருக்கிறப்ப லஞ்சம் வாங்கி மாட்டிக்கொண்டு இன்னைக்கு சிறையில கம்பி எண்ணி கொண்டிருக்காரு. இப்படி கேவல கட்டத்தரமா ஊரு முழுக்க வசூலை போட்டு, ஊரை அடிச்சு உலையில போட்டு, பல பேர் தாலி அறுத்து, பல குடும்பத்தை நடுத்தரு கொண்டாந்து அப்படி வச்சிருக்க பணம் தான் உங்க பணம்.
வசூல் ராஜாவை நீங்க திகழ்றீங்க. நாங்க உழைக்கும் மக்களின் உழைப்புல உயர்ந்து வர்றோம். எங்களை பார்த்து வசூல் ராஜாங்கிறது கேவலங்கட்ட இந்த ராஜீவ் காந்தி. கனிம வள கொள்ளையார்கிட்ட இருந்து காசு வாங்குறோமா? நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டில் திமுக அரசா இருக்கு, கனிம வள கொள்ளை நடக்குதுன்னு சொல்ற. இப்ப யார் செய்யறா? கனிம வள கொள்ளையர்கள் ஏன் வெளில இருக்காங்க? நீ கைது பண்ணி உள்ள போட வேண்டியதானே? நீ என்ன பண்ணிட்டு இருக்க கைது பண்ணாம? கன்னியாகுமரியில கனிம வள கொள்ளை நடக்குது, தொடர்ச்சியா போராடுறோம் எதிர்த்து. நெல்லை நடக்குது, தொடர்ச்சியா போராடுறோம். tamilnadu முழுக்க மணல் கொள்ளை தொடர்ச்சியா போராடுறோம். ஒரு கட்சி தொடர்ச்சியாக கனிம வள கொள்ளைய, மலை கொள்ளைய, நீர் கொள்ளைய, இயற்கை வள சுரண்டலை எதிர்த்து தொடர்ச்சியாக பேசுகிறது. தேர்தல் பரப்புரையில வச்சு மக்கள் மத்தியில விழிப்புணர்வு ஏற்படுத்தினா நாம் தமிழர் கட்சி தான். நீ தான் அதிகாரத்தில் இருக்கியே, வள கொள்ளைகளை கைது பண்ணி உள்ள போட வேண்டியதானே? போட துப்பு இருக்கா? ஆனா அவர் பேச கிளம்பிட்டார். ஈழத்துக்காக நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்கிறாரு. ஈழம்ங்கிற ஒண்ணு வந்து தொலைதூர தீவு அல்ல, தூரத்து தேசம் அல்ல, ஒட்டுமொத்த தமிழ் தேசிய மக்களின் தாயகம் என்று இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறை பிள்ளைகள்கிட்ட நாம் தமிழர் கட்சி கொண்டு போய் சேர்த்து ஈழ படுகொலைக்கு எதிராக பேச வச்சு ஈழம் எங்கள் தாயகம்ங்கிற உணர்வை ஏற்படுத்தி இந்த தமிழ்நாட்டில் ஈழம்ங்கிறத 2009 போர் முடியுது, இன அழிப்பு நிகழுது, 2024 வரைக்கும் அந்த ஈழ தாயகத்தை அந்த நெருப்பை வந்து அணையாம அடகாத்து வர்றது நாம் தமிழர் கட்சி. பன்னாட்டு மன்றத்துல பேசுபொருளாக்கி இருக்கிறது. ராஜீவ்காந்தி வசதியா அவனை மறந்துட்டாரு. இதே ராஜீவ்காந்தி ஐநா மன்றத்துல போய் பேசினாரு. ஐநா மன்றத்துல ராஜீவ்காந்தி எப்படி போய் பேசினாரு? நாம் தமிழர் கட்சியின் பிரதிநிதியாக போய் பேசினார். அப்ப அங்க போய் திமுகவின் துரோகத்தை சொன்னாரு, திமுக துரோகத்தை சொன்னாரு, ஈழ படுகொலை பேசினாரு. ஐநா மன்றத்தில் நாம் தமிழர் கட்சி ஈழ இனப்படுகொலை பேசியிருக்கிறது. அதை பேச அன்னைக்கு ராஜீவ்காந்தி அனுப்பி வச்சிருக்கு. இது எல்லா கர்மத்தையும் மறந்துட்டு இன்னைக்கு ஈழத்துக்காக என்ன பண்ணோம் கேக்குது. நீ ஈழத்துக்காக என்ன பண்ண? நீ சார்ந்திருக்கக்கூடிய திமுக என்ன பண்ணுச்சு? 2009 மக்கள் கொன்றடிக்கப்படுகிற போது தமிழீழம் சப்போர்ட்டோட ஆர்கனைசேஷன் தெசோ என்ன பண்ணுச்சு? ஐயா கருணாநிதி என்ன பண்ணாரு? அன்னைக்கு நான் பல தடவை பதிவு பண்றேன், பல தடவை. கொளத்தூர்ல முத்துக்குமார், லண்டன்ல முருகதாசன், கடலூர் தமிழ்வேந்தன், புதுக்கோட்டை பாலசுந்தரம், பள்ளப்பட்டி ரவி, சீர்காழி ரவிச்சந்திரன், மலேசியா செபஸ்டின், கடலூர் ஆனந்த்னு உலகம் முழுக்க 18க்கும் மேற்பட்ட தமிழர்கள் தீக்குளித்து மாண்டு போனார்கள். முத்துக்குமார் முதல் சாவு ஜனவரி 29, 2009. முத்துக்குமார் செத்த போது tamilnadu முழுக்க நெருப்பு, புரட்சி நெருப்பு, போராட்ட நெருப்பு பத்தி எரியுது. மாணவர்கள் இளைஞர்கள்லாம் ஒன்று தள்ளுறாங்க. முத்துக்குமார் எழுதி வச்சிருக்காரு, என் உடலை ஆயுதமா பயன்படுத்துங்க, நான் கொடுத்திருக்கக்கூடிய துண்டறிக்கையை பெருக்குங்க, அதை பரப்புங்க, போராட்டத்தை பற்ற செய்யுங்கிறாரு. அவசர அவசரமா உடலை அடக்கம் பண்ணி அதை காதல் தோல்வி மரணம் கொச்சைப்படுத்தி அந்த மரணத்தின் மூலம் நுழைந்த புரட்சி நெருப்ப போராட்ட தீய அணைச்சது திமுக. பள்ளி கல்லூரிக்கு விடுமுறை விட்டு விடுதலை கூட யாரும் தங்கக்கூடாதுன்னு எல்லாரையும் வெளியேற்றி முத்துக்குமார் தியாகத்துக்கு பிறகாக வந்த எழுச்சியை முழுக்க முழுக்க முனை மழுங்கடித்தது இதே கேடுகட்ட திமுக.
அந்த சமயத்துல போராடிய மாணவர்களை, இளைஞர்களை எல்லாம் போராட தடுத்து வழக்கறிஞர்களை எல்லாம் தாக்கி சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்துக்குள்ள காவல்துறை ஏவி விட்டு வழக்கறிஞர் மண்டையை உடைச்சு, நீதிபதியை மண்டையை உடைச்சு இந்தியாவில் நடக்காத ஒரு கொடும் பேரவலத்தை அரங்கேற்றியது திமுக. அன்னைக்கு பல்வேறு இயக்கங்களை சேர்ந்தவங்களை கைது பண்ணாங்க. அன்னைக்கு எல்லாரையும் கைது பண்ணி சிறைப்படுத்தி உள்ள போட்டாங்க. ஈழம் குறித்தான படுகொலையை குறுந்தகடாக சீடியாக போட்டு கொடுத்தவங்களை எல்லாம் கைது பண்ணி உள்ள போட்டாங்க. இங்கிருந்து ராணுவ தளவாடங்கள் அனுப்பப்பட்டப்ப அதை கண்டிச்சு மறியல் பண்ணவங்களை எல்லாம் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் போட்டாங்க. விடுதலை சிறுத்தைகள் ஈழம்ங்கிற மாநாடு போட்ட போது, ஈழம் குறித்து ஒரு மாநாடு போட்ட போது ஈழம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது தடை போட்டது திமுக. அதே போல வந்து பிசிகாவை சேர்ந்தவன் குண்டசத்துல கைது செய்யப்பட்டாங்க. அண்ணன் seeman அவர்கள், ஐயா மணியரசன் அவர்கள், கொளத்தூர் மணி, கு ராமகிருஷ்ணன் எல்லாரும் இன உணர்வாளர்கள் எல்லாரும் சிறைப்படுத்தப்பட்டாங்க. தொடர்ச்சியாக அண்ணன் seeman அவர்கள் சிறைப்படுத்தப்பட்டாங்க. அன்னைக்கு வந்து நாம் பேசுற பேச்சு சிங்களர்களுக்கு கோபத்தை உண்டாக்கும், சிங்களர்கள் கோபப்படாத வகையில பேசுங்க அப்படின்னு திருவாய் மலர்ந்தார் கருணாநிதி. மக்கள் கொந்தளிக்கப்படுற வேலையில் போர் முடிஞ்சு மக்கள் அழிஞ்ச பிறகு, அவர் அதிகாரத்தை விட்டு இறங்கிய பிறகு பேசக்கூடாது, சிங்களர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடாதுன்னு சொன்ன கருணாநிதி சொன்னாரு, நாம் இடுகிற முழக்கம் ராஜபக்சேவின் செவிப்பறை கிழிக்கட்டும். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! இப்படி பேசினா பேசிக்கொண்டே போகலாம். எல்லா அயோக்கியத்தனங்களையும் செஞ்சது திமுக. நீ 2009 ப. சிதம்பரத்தை எதிர்த்து சிவகங்கையில போட்டி போடுற சுயேட்சையா, உனக்கு துணையாக அன்னைக்கு எல்லா உணர்வாளர்களும் இருந்தாங்க. எல்லா உணர்வாளர்களும் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடிய எங்கள் அண்ணமார்கள் உட்பட. அன்னைக்கு சிவகங்கையில வந்து ராஜீவ்காந்தி சொல்றேன், காங்கிரஸ் ஓட்டு போடாதீங்க அப்படின்னு பரப்புரை செஞ்சுட்டு இன்னைக்கு மானங்கட்டு போய் அந்த காங்கிரஸுக்கு ஓட்டு கேட்கிறியே, அந்த காங்கிரஸ் கை சின்னத்துக்கு ஓட்டு போட்டுட்டு கை சின்னத்துக்கு ஓட்டு போட்டேன்னு கூச்சநாச்சம் இல்லாம சிரிச்சியே, உனக்கு வெக்கமில்லையா ராஜீவ்காந்தி? நீ பேசலாமா? எவ்வளவு பேசுறாரு? ரெண்டு வருஷத்துல வந்து அவர் கட்சியை முடக்கி வர. இதை வந்து உடன்பிறப்புகள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லுங்க, ஐயோ எப்படிப்பட்ட சட்டத்தரணி இவரை பெற்றிருக்கோமேன்னு அவங்க புள்ளங்காய் அடையலாம், அவங்க மெச்சிக்கொள்ளலாம். உங்க யோக்கியதை என்னன்னு எங்களுக்கு தெரியும், நீங்க எப்படிப்பட்ட ஆளுன்னு எங்களுக்கு தெரியும். இந்த புருடா விடுறது, இந்த அள்ளி அளந்து வர்றதெல்லாம் அந்த பக்கம் திமுக கிட்ட விடுங்க, எங்ககிட்ட விடாதீங்க. என்ன உங்களை நாங்கள் பார்த்துருக்கோம்ல, நீங்க எப்படிப்பட்ட வழக்கறிஞர்னு பார்த்துருக்கோம்ல. ராஜீவ்காந்திக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, 2014 நானும் ராஜீவ்காந்தியும் ஊட்டியில ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போயிட்டு இருக்கோம். அப்ப வாகனத்துல கார்ல போறப்ப கேட்கிறாரு, இந்த மாதிரி சின்ன இருக்கிறதா தாண்டா வென்றாங்க காங்கிரஸ் பிஜேபி எல்லாம், சின்ன முறையை ஒழிச்சிருவோம், சின்ன முறையை ஒழிச்சிருவோம், கேஸ் போட்டு ஒழிச்சிருவோம் அப்படின்னாரு. இந்த வடிவேல் நகைச்சுவை வரும்ல ஒரு படத்துல, நான் சுனாப்பா நிற்கிறேன், வண்டி நிற்க மாட்டேங்குது, இந்த போக்குவரத்துறை அமைச்சருக்கு ஒரு போனை போட்டு ஆட்டினா தான் சரிவிட்டு வரும்பாரு. அந்த மாதிரி சின்னத்தை ஒழிச்சிடுறேன் வழக்க போட்டுன்னு 2014 சொன்னார்.
இவர் உண்மையைத்தான் சொல்றாரா, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு யோசிச்சேன். காலப்போக்கெல்லாம் தெரியுது இதெல்லாம் புருடா அப்படின்னு. அதே போல ஒரு 2 வருஷத்துல கட்சியை ஒழிச்சு வரேன். கட்சி வந்து கேட்கறாரு என்ன புடுங்குச்சு அப்படின்னு. 2026 20 வரைக்கும் இருந்த கட்சிக்குள்ள 2020 வரைக்கும் அப்ப என்ன புடுங்கிட்டு இருந்த? கட்சி வந்து 15 வருஷமா ஒன்றும் செய்யலை அப்படின்னா நீ கட்சியில ஏன் 2020 வரைக்கும் இருந்த? அப்பயே வெளியேற வேண்டியதானே? கட்சியை விட்டு வெளியேறின பிறகு கூட நீ திமுக விமர்சிச்சு பேசுனியே. உன் பொழப்புக்கு உன் இருப்புக்கு வேற வழி இல்லாம திமுக ஐக்கியமாயிட்ட. திமுக போயிட்டேன்னா திமுக இருந்து தொலை. ஆனா திரும்ப திரும்ப நாம் தமிழர் கட்சி சீண்டுனா எங்களை சீன்னா அது வேண்டாங்கிற. அதை நாயை போல அலைஞ்சாராம், நாயை போல அலைஞ்சேன் அப்படின்னு. நீங்க இந்த கட்சியில இருந்ததுக்கு உங்களுக்கு உங்கள் தகுதிக்கும் உங்க உழைப்புக்கு மீறிய அங்கீகாரத்தை பெற்றுக்கொண்டுட்டீங்க. அண்ணன் வந்து 2 பேரை வந்து பேச்சாளராக உருவாக்குனாங்க அப்படின்னே சொல்லலாம். அது அண்ணன் கூட சொல்றப்ப கூட சொன்னாங்க. ஒன்று வந்து ராஜீவ்காந்தி, இன்னொன்று நான். எனக்கு வந்து அடிப்படையில் பேசவே வராது, என்னை பேச வச்சது பேச்சாளரை மாற்றினது அண்ணன். அதே போல் ராஜீவ்காந்திக்கு தொடக்கத்தில் இந்த வார்த்தைகளை பயன்படுத்துறதுல ஒரு தடுமாற்றம் இருக்கும், பதற்றம் இருக்கும். எனக்கு சொல்ல கேட்டிருக்கேன், அண்ணன் உட்காந்து இப்படிதான் பேசுறான்னு சொல்லி அந்த நம்பிக்கையை ஊட்டி உற்சாகம் ஊட்டி பேச்சாளராக ஏற்றி விட்டு அழகு பார்த்தவன் அண்ணன், அழகு பார்த்த அண்ணன். இங்கே மேடையில் பேசுவதற்கான அந்த தன்னம்பிக்கையை ஊட்டி உற்சாகம் ஊட்டி உன்னால் பேச முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்த்து விட்டது அண்ணன். நன்றிங்கிறது ஒரு துளியாக இருக்கணும். தேர்போகி ராதாகிருஷ்ணன் மகன் ராஜீவ் காந்தியாக திமுகவில் சேர்றன்னு இருந்தா ஒரு நாய் கூட மதிச்சிருக்காது. நாம் தமிழர் கட்சி முன்னாள் நிர்வாகி, இதுதான் ராஜீவ் காந்திக்கு அங்கீகாரத்தை கொடுத்து மாநில மாணவரணி தலைவராக அமர வச்சிருக்கு. என்ன தமிழன் பிரசன்னாவை விட 1000 முரண்பாடு இருக்கலாம். அவர் வந்து தொடக்கத்துலேருந்து திமுக. நான் ஒரு புகைப்படம் பார்த்தேன், கே என் நேருக்கு தமிழன் பிரசன்னா மாலை போடுறாரு. அப்ப பார்த்தா பள்ளிக்கூட மாணவன் போல இருக்காரு. அப்படி தொடக்கத்திலேருந்தே அவர் திமுக தான், அவர் மாறல. அந்த தமிழன் பிரசனாவை விட நீ வாத திறமையில பெரிய வல்லாமையை கொண்ட ஆள. தமிழன் பிரசனாவோட முரண்பாடு இருக்கலாம், அவர் வாத திறமையில அவர் அடிச்சுக்க முடியாது. சிறப்பாக வாதங்களை வைப்பாரு. உண்மையிலேயே திராவிட இயக்க கருத்துக்கள் அந்த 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 பார்ப்பனை எதிர்ப்பு அந்த கருத்துக்கள்ல அவருக்கு ஈடுபாடு உண்டு. திமுகவில் இன்னைக்கு வந்து அவர் இதாக மாறிட்டாருன்னா கூட அவருக்கு அந்த கோட்பாடு ரீதியான புரிதல் உண்டு. கொஞ்சம் வாய் துடுக்கா பேசினாலும் அவருக்கு இந்த புரிதல் உண்டு, வாத திறமை உண்டு, நல்ல பேராற்றல் உண்டு. திமுகவோட விசுவாசின்னு சொல்லலாம், நல்ல விசுவாசி. ஆனா நீ விசுவாசி கிடையாது. நீ யாருக்கும் விசுவாசமா இருக்க மாட்டே, யாருக்கும் உண்மையா இருக்க மாட்டே. அந்த பிரசனாவுக்குள்ளாத தகுதி உனக்கு வந்துருச்சா? பிரசனாவோட நீ பெரிய ஆளா? பிரசனா கொடுக்காத அங்கீகாரம் ஓயரம் உனக்கே கொடுத்தாங்க. நாம் தமிழர் கட்சின்னு வெளியே போனேன், நாம் தமிழர் கட்சி முன்னாள் நிர்வாகி. அதை தாண்டி இல்ல இவர் வந்து சிறப்பா பேசுவாருங்க, இவரை போல தமிழ்நாட்டுல பேசவே ஆள் இல்லை, வாதங்களை கடுமையா வைப்பாரு, அந்த வாதங்களை வந்து முறியடிக்க வந்து ஆளே கிடையாது. இல்லைங்க இவர் வந்து அறிவாற்றல் அப்படியே அண்ணல் அம்பேத்கருங்க, எழுத்தாற்றல்ல வந்து அப்படிங்க அப்படின்னு கொடுத்தாங்களா? இன்னைக்கு வரைக்கும் ஒரு ட்வீட் போட்டா எழுத்து பிழையெல்லாம் போட தெரியாது.
எந்த எந்த 2 சொல்லி நான் வருமா, 3 சொல்லி நான் வருமா, அந்த கர்மம் தெரியாது. எழுத்துப்படி இல்லாமல் ஒத்த ட்வீட் போட தெரியாது உனக்கு. நீ உருட்டிக்கிட்டு இருக்கிற, அங்கே போய் ஏதோ பேசி உருட்டிக்கிட்டு இருக்கிற, உனக்கும் வண்டி ஓடுது அங்கே. அங்கே போயிட்டு உன் பொழப்ப பாரு. உனக்கு பணம், உனக்கு அதிகாரம், அதுதான்னா பொழப்ப பாரு. தேவையில்லாமல் எங்களை சீன்ற வேலை வேண்டாம். அது நல்லதில்லை. அது ஒருபோதும் உங்களுக்கு நல்லதில்லை. நாங்கள் கடந்து போகிறோம். நீ வந்து விசுவாசத்தை காட்டுற பேர் வழின்னு தேவையில்லாமல் சீன்னா சேதாரம் யாருக்கு வரும்னா ராஜீவ்காந்திக்கு தான் வரும். திருவாளர் ராஜீவ் காந்திக்கு தான் வரும். அதனால நீங்க கொஞ்சம் அடக்கி வாசிக்கலாம். உங்க விசுவாசத்தை காட்டுறங்கிற பேர் வழின்னு இந்த பக்கம் திரும்பினீங்க, சேதாரம் பின்விளைவு மோசமா இருக்கும்.